ஒரு ஃப்ரிட்ஜு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் பீரோ, ஒரு டிவி ஒன்று 32 இன்ச்சு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று. அதுக்கடுத்து சில்வர் பொருள் எல்லா பொருளும் வந்துடும். அதுக்கடுத்து பித்தளை பொருள் இருக்குது. பித்தளை பொருள் எல்லா பொருளும் வந்துடும் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள். அதுக்கடுத்து மினி அப்ளைன்ஸில் பார்த்தீங்கன்னா mixie, grinder, iron box, water heater, ceiling fan, 5 litre cooker, 3 litre cooker, ஆப்பச்சட்டி, குழிப்பனை சட்டி எல்லாமே வந்துடும். பூஜை பொருள் மெயின் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குடும்ப பொண்ணுக்கு மெயினான பொருள் பூஜை பொருள். அதுக்கடுத்து ஒரு டீபாய் முத கொண்டு வந்துடும் அதில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3+2 சோஃபா. இது சோஃபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெக்ஸினில் நம்ம கொடுக்கலாம், இல்லை ஃபேப்ரிக்லனா ஃபேப்ரிக்கில் கொடுத்துடலாம், இல்லை மர சோஃபா வேணும்னா 3 சீட்டோட நம்ம கொடுத்துருவோம். ஒரு 6.25 கட்டில், தேக்கு மர கட்டில். தேடி வர என்னோட தங்கச்சிக்கு பார்த்தீங்கன்னா 1 கிராம் நம்ம கோல்டு காயின் கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணிடுவோம். 0% பஜாஜ் இஎம்ஐயும் பண்ணிக்கலாம்.
So hello all, welcome Travelling Beast. So வீரோட நடந்திருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை கூடுவாஞ்சேரி லொக்கேட்டாக இருக்கிற நியூ சரவணா ஸ்டோர்ஸ் அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமண சீர்வரிசைக்கான ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அந்த கட்டில் ஐட்டமாக இருக்கட்டும், அந்த சோஃபா ஐட்டமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளியரன்ஸ் சேல்ஸாக கொடுக்க போகிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ப்ரைஸ் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்க போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க மக்களாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போது. நம்ம கடை கரெக்டாக கூடுவாஞ்சேரியில் எந்த லொக்கேட்டாக இருக்குங்கண்ணா?
ஆனால் நம்ம கடை கூடுவாஞ்சேரியில் எந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரிந்து உள்ள நெல்லிக்குப்பம் ரோட்டில் இருக்குது. நெல்லிக்குப்பம் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 கிலோமீட்டர் வரும் கடை. கன்னிவாக்கத்தில் நம்ம கடை இருக்குது.
கன்னிவாக்கங்கிற லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாண்ணே, தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ டெலிவரிண்ணே.
ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்குது கரெக்டுங்களா? ஃப்ரீ டெலிவரி, அதுதான் ஹைலைட்டான விஷயம். என்னதுங்கிறத பார்த்தலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம திருமண சீர்வரிசை செட்டு பார்க்குறோண்ணே.
ஸோ இது எத்தனை பொருள் இருக்குது, என்ன ப்ரைஸ் கொடுக்க போகிறீங்க?
ஆனால் திருமண சீர்வரிசை செட்டு பார்த்தீங்கன்னா வந்து இது டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்து 1,55,000ண்ணே. 1,55,000. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து 252 பொருட்கள் வரும் பார்த்தீங்கன்னா.
252 பொருட்கள் கரெக்டுங்களா?
ஆமாம், டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து 252 பொருள் வரும். அதில் என்னென்ன பொருள் வரும்னு முத கொண்டு நம்ம எல்லாத்தையும் உங்களுக்கு சொன்னாரா தெளிவாக.
ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்களா?
ஆமாண்ணே.
ஓகேண்ணா.
ஆனால் 252 பொருளை பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து 6.25 கஞ்சி கட்டில், தேக்கு மர கட்டில், 10 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோண்ணே.
ஓகே,
2 இயர்ஸ் வாரண்டி மேட்ரஸ், அதான் பிராண்டட் மேட்ரஸ் தான் தரேன் நான். லோக்கல் பெட்லாம் எதுவுமே கிடையாது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டீல் பீரோ ஒன்று கொடுத்துருமண்ணே. ஸ்டீல் பீரோ வந்துடும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்டு பீரோ இருக்குது. உங்களுக்கு எந்த பீரோ கேட்குறீங்களோ அந்த பீரோ நம்ம கொடுத்துடலாம், மாற்றி எடுத்துக்கலாம்.
ஓ மாற்றி எடுத்துக்கலாம் ஆப்ஷன் படி.
ஸ்டீல் பீரோவில் இல்லை வேறு கலர் வேணும்னாலும் நீங்கள் கலர் கேட்டாலும் நம்ம கொடுக்கலாம். இந்த பீரோ பொறுத்தளவுக்கு வந்து நம்ம ஓனாக ரெடி பண்ணுறது தான், நம்ம வெளியில் எடுத்துலாம் பண்ணுறது கிடையாது. இது ஓன் ப்ராடக்ட் தான். நீங்கள் எப்படி கேட்டாலும் நான் பண்ணி கொடுத்துருவேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்குது. ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேர்ல்பூல், வோல்டாஸ், காட்ரேஜ், இதில் வந்து நீங்கள் எந்த கம்பெனி கேட்டாலும் நம்ம அந்த கம்பெனி ஃப்ரிட்ஜ் கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே,
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிவி ஒன்று, ஸ்மார்ட் டிவி எலிஸ்டா.
எத்தனை இன்ச்சுண்ணா அது?
இது 32 இன்ச்சுண்ணே.
ஓகே.
அந்த டிவி மட்டும் இல்லை, அதுக்கடுத்து டிசிஎல் வேணாலும் டிசிஎல்லாம் கொடுக்கலாம், இல்லை இண்டெக்ஸ் கேட்டாலும் இண்டெக்ஸ் கொடுப்பேன். ஒரு 3 பிராண்டட் இருக்குது. நீங்கள் 3 பிராண்டடில் எது உங்களுக்கு தேவையானதோ அது சொன்னீங்கன்னா நம்ம கொடுத்துடலாண்ணே. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வந்துடும்ண்ணே. வுட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று.
ஸோ ஃபுல் வுட்டில் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கரெக்டுங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
அதுக்கு அடுத்துண்ணே
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பித்தளை பொருள் வரும். பித்தளை பொருள் என்னென்ன பொருள் வரும்னு நான் சொல்கிறேன். பித்தளை பொருளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அண்டா வந்துடும்ண்ணே. 5.5 கிலோவில் உள்ள ஒரு அண்டா.
அண்டா வந்துடும். ஓகே,
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தேக்ஸா ஒன்று வந்துடும். 2.5 கிலோவில் ஒரு தேக்ஸா.
தேக்ஸ் வந்துருக்கு.
அதுக்கு அடுத்தது ஒரு போனி சட்டி ஒன்று, ஒரு சர்வச்சட்டி ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தவளை சொம்பு வந்துடும்.
அவ்வளோ சொம்பு எல்லாமே வந்துருது கரெக்டுங்களா?
ஆமாம். அதுக்கடுத்தது ஒரு பித்தளை பக்கெட்டு, ஒரு பித்தளை அண்ணன் கூட ஒன்று.
பித்தளை அண்ணன் கூட வந்துருது. ஓகே.
ஆமாம், ரெண்டுமே வந்துடும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்வர் அண்டா ஒன்று.
சில்வர் அண்டா. ஓ
ஆமாம், பெரிய அண்டா ஒன்று, சில்வர் அண்டா.
ஓகே.
அதுக்கடுத்து வந்து ஒரு இட்லி பானை ஒன்று வந்துடும்.
இட்லி பானை வந்துடுது.
அதுக்கடுத்து ஒரு ட்ரம்மு ஒன்று வந்துடும், எல்லோ சில்வர் ட்ரம்மு ஒன்று.
ட்ரம் வந்துடுது. ஓஹோ சூப்பர்ண்ணா.
அதுக்கடுத்து ஒரு குடம், குடம் மூடியோட வந்துடும். அதுக்கடுத்து ஒரு தேக்ஸா ஒன்று, ரெண்டு அண்டி சாப்பாடு சமைக்கிற அண்டி ரெண்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சக்கரை டப்பா ஒரு 6 பீஸ் உள்ள சக்கரை டப்பா வந்துடும். அதுக்கடுத்து வந்து ஒரு தவளை ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து கடாய், கடாய் மூடியோட வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தூக்கு ஒன்று வந்துடும், வாளி. அதுக்கடுத்து வந்து மூடி, அதுக்கு மூடியோட செட்டாக தான் வரும் அப்படியே. அதுக்கடுத்து தாம்பூல பராத்து வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிஷ்ஷு, 4 பீஸ் உள்ள டிஷ்ஷு வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பார் டப்பா வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மசாலா பாக்ஸ் வந்துடும்.
சின்ன சின்ன பிளேட்டு, டப்பா, டம்ளரு கிம்ளரு எல்லாமே இருக்குது.
எல்லா பொருளும் வந்துடும்ண்ணே.
என்ன இல்லை இல்லை இல்லை. இப்போ பாருங்க, டம்ளர் செட்டில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்க. சின்ன சின்ன ஸ்பூன் கொடுத்துருக்காங்க, கரண்டி இருக்குது, அருவமான இருக்குது. என்னதான் இல்லைன்ற மாதிரி இல்லை. இது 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 இதுலேயே ஒரு 5 6 7 8 இருக்க மாட்டிருக்குதான்.
ஆமாண்ணே.
அதுக்கப்புறம் பூஜை பாத்திரம் இருக்குது, பூஜை சாமான்.
இதில் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கடுத்து பூஜை பொருள் இருக்குண்ணே. பூஜை பொருளில் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, அடுத்தது வந்து பூஜை ஸ்டாண்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உத்ராணி வந்துடும், வாழைப்பூ செம்பு, அதுக்கடுத்து பூஜை கூடை, அதுக்கடுத்து சிறிய விளக்கு ரெண்டு வந்துடும்.
ஓகே.
அதுக்கடுத்து வந்து எண்ணெய் கிண்ணம் வந்துடும் பூஜை பொருளில்.
இந்த மாதிரி பூஜை பொருள் வந்துடும் கரெக்டுங்களா?
ஆமாண்ணே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குஷன் சோஃபா.
ஓ
குஷன் சோஃபா பார்த்தீங்கன்னா 3+2 குஷன் சோஃபா.
குஷன் சோஃபா வந்துடுது.
ஆமாண்ணே. இதுக்கு வந்து 3 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம்.
3 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறீங்க,
ஆமாம். இந்த குஷன் சோஃபா எனக்கு வேண்டாம், எனக்கு மர சோஃபா தான் வேணும்னாலும் நீங்கள் மர சோஃபா வந்து 3 சீட்டு நம்ம கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க.
அதுக்கு 10 வருஷம் வாரண்டியோட நம்ம கொடுத்துருவோம்.
சூப்பர்ண்ணா.
இதில் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 4 பிளாஸ்டிக் சேரு.
4 பிளாஸ்டிக் சேரு
ஆமாம். இது பிளாஸ்டிக் சேர் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 2 இயர்ஸ் வாரண்டியோட தரோம் நம்ம. ஆமாம், பிளாஸ்டிக் சேருக்கு முத கொண்டு கூட நம்ம வாரண்டி தான்.
வாரண்டியோட கொடுத்துருவீங்க. சூப்பர்ண்ணா.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரைண்டரு.
ஓ
உங்களுக்கு கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிராம்டன் இருக்குது, பட்டர்ஃப்ளை இருக்குது, பிரித்தி இருக்குது. நீங்கள் எந்த கம்பெனி கேட்குறீங்களோ அந்த கம்பெனியில் கிரைண்டர் கொடுத்துருவேன். ஒரு சீலிங் ஃபேன் வந்துடும். சீலிங் ஃபேனு இல்லை டேபிள் ஃபேன் ரெண்டில் எது கேட்டாலும் நம்ம கொடுத்துருவோம். அதுக்கடுத்து ஒரு 3 லிட்டர் குக்கர் ஒன்று, ஒரு 5 லிட்டர் குக்கர் ஒன்று, 3 பீஸ் உள்ள ஹாட் பாக்ஸ் ஒன்று.
குக்கர் ஒன்று, ஹாட் பாக்ஸ் ஒன்று.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் இருக்குண்ணா, நிறையா இருக்குண்ணே.
இன்னும் முடியல.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுப்பு இருக்குது, கிளாஸ் டாப் அடுப்பு. கிளாஸ் டாப் அடுப்பு இருந்தால் கிளாஸ் டாப் எடுத்துக்கலாம்.
லாஸ்ட்டாக போடுது.
இல்லை கிளாஸ் டாப் வேண்டாம் எனக்கு ஸ்டீலில் வேணும்னாலும் ஸ்டீல்லையும் கொடுத்துருவோம்.
ஸ்டீல் எடுத்துக்கலாம்.
அதுக்கடுத்து மிக்சி.
மிக்சி.
மிக்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரித்தி, பட்டர்ஃப்ளை, விடியம், ஒன்றரை செப்புன்னு இருக்குது.
ஓகே.
ஒரு 4-5 கம்பெனி இருக்குது.
5 கம்பெனி இருக்குது.
நீ எந்த கம்பெனி கேட்டாலும் நம்ம அதை கொடுத்துருவோம். அதுக்கடுத்து ஒரு தவா ஒன்று, ஐடியல் தவா ஒன்று.
தவா ஒன்று, அயன் பாக்ஸு,
அதுக்கடுத்து ஒரு அயன் பாக்ஸ். அயன் பாக்ஸுங்கிறது வந்து கிராம்டன் முத கொண்டு நம்ம கொடுத்துருவோம். அதுக்கடுத்தது ஆப்பச்சட்டி, குழிப்பண்ண சட்டி.
பணியார சட்டி, குழி பணியார சட்டி எல்லாமே வந்துடுது.
ஆமாம். அதுக்கடுத்து வாட்டர் ஹீட்டர் இருக்குது. வாட்டர் ஹீட்டர் விட்டாச்சு பாருங்க, வாட்டர் ஹீட்டர் இருக்குது.
வாட்டர் ஹீட்டர் இருக்கு.
ஆமாம். அதுக்கடுத்து மாவு ஜல்லடை இருக்குது. மாவு ஜல்லடை முத கொண்டு வந்துடணும்.
என்னதான் இல்லை, என்ன இல்லை இதில் ஃபர்ஸ்ட் அதை சொல்லு.
இதில் இல்லாத பொருள் எதுவுமே இல்லை. இன்னும் ஆஃபர்லாம் இருக்குது அதுலேயே. இந்த பொருளுக்கு செட்டுக்கு இன்னும் ஆஃபர் இருக்குது அதையும் சொல்கிறேன்.
இருக்கு கரெக்டுங்களா? ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இது டோட்டல் பொருள் பார்த்தீங்கன்னா வந்து 1,55,000.
எல்லாமே சேர்ந்து கரெக்டுங்களா?
எல்லா பொருளும் சேர்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து 252 பொருள் வரும். 1,55,000 ரூபா. இதில் 1,55,000 ரூபாயில இல்லாமல் பொண்ணுக்கு நம்ம என்ன கொடுப்போம் பார்த்தீங்கன்னா வந்து 1 கிராம் நம்ம கோல்டு காயின் கொடுப்போம்.
ஓ கோல்டு காயின் வேறையா?
ஆமாம். இவ்வளோ நாளாக இது வரைக்கும் ஓடிட்டு இருந்த வரைக்கும் நம்ம கோல்டு காயின் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் வேணும்னா கோல்டு காயின் கொடுத்துருவேன். இல்லை எனக்கு கோல்டு காயின் வேண்டாம், அதுக்கு பதில் வேறு ஏதாவது கொடுங்கன்னா 4 சீட்டு உள்ள டைனிங் டேபிள் உங்களுக்கு கிளாஸில் கொடுத்துருவேன்.
ஓ கிளாஸ் டைப்பில் உங்களுக்கு வந்து ஒரு 4 சீட்டர் டைனிங் டேபிள் ஒன்று எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
நான் பாருங்க, இது ஸ்பெஷல் ஆஃபர் தானே.
இது ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்.
இவ்வளோ நாளாக வந்து நம்ம கோல்டு காயின் தான் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ கோல்டு காயினுக்கு பதிலாக வந்து வேற ஏதாவது மாற்றி கொடுங்க அப்படின்னாங்க.
ஆமாம்.
ஒரு சிலவங்க ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி எதிர்பார்ப்பாங்கல்ல. அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எதாவது பண்ணணுங்கிறதுனால வந்து கோல்டு காயின் வேண்டான்னீங்கன்னா இந்த 4 சீட்டு உள்ள டைனிங் டேபிள் உங்களுக்கு கொடுத்துருவேன். இல்லை கிளாஸ் வேணாலும் கிளாஸ் தரேன், இல்லை கிளாஸ் எனக்கு வேண்டாம் எனக்கு மரத்தில் கொடுங்கனாலும் நம்ம மரத்துலையும் கொடுத்துருவோம்.
ஏங்க இவர் என்னமோ ஒரு முடியோட தான் இருக்கிறாரு. ஏன்னா இவ்வளோ ஆஃபர் கொடுக்குறாங்க. இது எல்லாமே சேர்ந்து என்ன விலை சொன்னீங்க?
1,55,000. அதில் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இது பொண்ணுக்கு சீதனமாக, அதாவது வந்து நம்ம கடையோடக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளை தேடி வர தங்கச்சிக்கு சீதனமாக கொடுக்குறது வந்து 1 கிராம் கோல்டு காயின் சொன்னேன். அந்த கோல்டு காயின் வேண்டான்னீங்கன்னா டைனிங் டேபிள் சொன்னேன். இப்போ இதில் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாஷிங் மிஷினை காம்ப்ளிமெண்ட் இருக்குது. அந்த காம்போ எடுத்தீங்கன்னா வாஷிங் மிஷினா ஒரு காம்ப்ளிமெண்ட் இருக்குது.
நான் இது என்னண்ணா சர்ப்ரைஸாக இருக்கு.
ஆமாண்ணே, ரெண்டு பொருள் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம காம்ப்ளிமெண்ட் 1 கிராம் கோல்டு காயின், கோல்டு coin வேண்டான்ட்டீங்கன்னா dining table. இல்லை அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பொருள் இல்லாமல் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷின் முத கொண்டு நம்ம கொடுக்குறோம்.
இத்தனை ஆஃபர் கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், மொத்தம் 252 பொருள் 1,55,000.
வீட்டே நிரப்பிடலாம், வீட்டே நிரப்பிடலாம். ஸோ இதுதான் முக்கியமான காம்போ ஆஃபர் கரெக்டுங்களா?
இது முக்கியமான பொருளை பார்த்தீங்கன்னா எல்லாமே வீட்டுக்கு தேவையான பொருள் தான். ஒரு பொண்ணுக்கு என்னென்ன பொருள் தேவையோ அனைத்து பொருளும் நம்ம கொடுத்துருவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஃப்ரீ டெலிவரியும் பண்ணிக்கலாம். 0% பார்த்தீங்கன்னா வந்து பஜாஜ் இஎம்ஐயும் பண்ணிக்கலாம் நம்ம.
இஎம்ஐ பண்ணிக்கலாம், ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஃப்ரீ டெலிவரியும்.
ஆஹா, காம்போ இது ஒன்று மட்டும் தானா இல்லை வேறு காம்போ நம்மகிட்ட இருக்குங்களா?
ஆனால் வேறு காம்போ இருக்குண்ணே. அடுத்து இன்னொரு காம்போ பார்த்தீங்கன்னா வந்து 1,24,000 ரூபாயில இருக்குண்ணே. 1,24,000 ரூபாய்க்கு 148 பொருள் வரும்ண்ணே.
148 பொருள்
148 பொருள் வரும். ஒரு ஃபுல்லாக செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் காம்ப்ளிமெண்ட்டாக நம்ம கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க.
ஆமாண்ணே.
ஓகே, வேறு காம்போ ஆஃபர் இருக்குங்களா?
அதுக்கடுத்து காம்போ இன்னொரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா வந்து 65,000 ரூபாயில இருக்குண்ணே. 65,000 ரூபாயில பார்த்தீங்கன்னா வந்து 121 பொருள் வரும்ண்ணே. சில்வர் பொருள், பித்தளை பொருள், கட்டில், பெட்டு, பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும்ண்ணே. ஆனால் அதுக்கடுத்தது கட்டில் நம்ம என்னென்ன மாடல் இருக்குன்னு பார்க்கலாண்ணே. நம்மள்ட்ட இது மட்டும் இல்லைண்ணே, இன்னும் கட்டில் வந்து குடோனில் நம்ம வச்சிருக்கோம். ஸ்டாக்லாம் நிறைய டெலிவரி புக்கிங் இருக்குது நமக்கு. அதனால் வந்து குடோனில் நம்ம ஸ்டாக் எல்லாமே வச்சிருக்கோம். நம்மள்ட்ட என்ன நீங்கள் டிசைன் கேட்டாலும் நம்ம அந்த டிசைனில் கட்டில் கொடுத்துடலாண்ணே.
கட்டில் செஞ்சு கொடுத்துடலாம்.
ஆமாம், இன்னும் கீழே பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து சோபா, பீரோ எல்லாமே இருக்குது. அதை பார்த்துருவோம் வாங்க.
பார்க்கலாம் வாங்க.
ஆனால் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து சோபா இருக்குண்ணே. சோபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் 14,500 ரூபாண்ணே.
எது இந்த சோஃபாவா?
3+2. ஆமாம், 3+2 ஹை பேக்கு 3 வருஷம் வாரண்டியோட 14,500 ரூபா.
அண்ணா இதெல்லாம் கண்டிப்பாக வெளியே எடுத்தாலும் 20,000 ரூபாய் எடுக்க முடியாதுண்ணா.
ஆனால் 22,000 ரூபா நார்மலாக எல்லா கடையிலும் வைக்கிறது 22,000 ரூபா.
ஆமாம்,
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 14,500 ரூபா தான்.
அதுவும் சைஸ் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
ஆமாம், நீங்கள் என்ன கலர் கேட்டாலும் அந்த கலர் கொடுத்துருவேன். நம்ம ஸ்டீல் பீரோண்ணே அது.
ம்,
இது நம்ம ஓனாக ரெடி பண்ணுறங்கிறதுனால வந்து ரேட்டு நம்ம வந்து தாராளமாக கம்மியாக தரோம் நம்ம. நீ என்ன கலர் கேட்டாலும் நான் கொடுத்துருவேண்ணே.
எவ்வளோ தரீங்க?
வெறும் 7,000 ரூபா தானே.
எவ்வளோ ரேட்டு? ஸ்டீல் பீரோவா?
ஆமாண்ணே.
7,000 ரூபா.
ஆமாம், இது நம்ம ஓனாக ரெடி பண்ணுறோம் நம்ம. வெறும் 7,000 ரூபா தான்.
அதனால் இந்த ப்ரைஸ் கரெக்டுங்களா?
நீங்கள் எந்த கலர் கேட்டாலும் நம்ம தருவோம். நீங்கள் எந்த மாதிரி மாடல் கேட்டாலும் நம்ம கொடுத்துடலாம் ஸ்டீல் பீரோவில்.
பண்ணி கொடுத்துடலாம் கரெக்டுங்களா? Super super super.
அதுக்கு அடுத்தது வந்து உட்டு பீரோ இருக்குது.
உடன் பீரோ.
ஆமாம், உடன் பீரோ பார்த்தீங்கன்னா வந்து இது வெறும் 8,250 ரூபா தான்.
ஓகே, 8,000 என்ன சொல்கிறீங்க?
8,250 ரூபா. ஆனால் நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபும்பாங்க. அதெல்லாம் வாட்டர் ப்ரூஃப் கிடையாது. நம்மள்ட்ட வந்து இது நல்லா தெளிவாக இருக்கும்.
நல்ல வுட்டுக்கு கிளாஸ் வச்சே கொடுத்துட்றீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், நீ தாராளமாக தண்ணி ஊற்றி வேணாலும் தாராளமாக செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம ஸ்டீல் பீரோவில் வந்து சைஸ் சின்னது 5.5 அடி இது.
ஓ, இது கொஞ்சம் சைஸ் சிறுசு.
ஆமாம், இது 5.5 அடி பீரோ. இது. இது 5.5 அடி பீரோ பார்த்தீங்கன்னா வெறும் வந்து 6,000 ரூபா மட்டும்தான்.
ஓகே,
வெறும் 6,000 ரூபா.
6,000 ரூபா மட்டும்தான்.
ஆனால் பெட்டு மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மேட்ரஸ் எடுத்தாலும் 20% நான் டிஸ்கவுண்ட்ண்ணே.
எது எடுத்தாலுமா?
எம்ஆர்பிலேருந்து. ஆமாம், எம்ஆர்பிலேருந்து 20% டிஸ்கவுண்ட்டு. இந்த மேட்ரஸ் நீங்கள் எந்த கம்பெனி கேட்டாலும் வந்து நம்ம கடையிலேருந்து வந்து ஒரு 20 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணுவேன்.
என்னென்ன பிராண்ட் பண்ணுறீங்க மெயினாக?
நம்ம என்னென்ன பிராண்ட் பார்த்தீங்கன்னா நீல்கமல் இருக்குது, ரீபோஸ் இருக்குது, ஃபைபர் பிளாக்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெப்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன கம்பெனி கேட்டாலும் அந்த கம்பெனி நான் பெட்டு கொடுத்துருவேன். பெப்ஸுக்கு மட்டும் வந்து தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ டெலிவரி, எம்ஆர்பிலேருந்து 20% டிஸ்கவுண்ட்ண்ணே. யாரும் கொடுக்க மாட்டாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
நம்ம வந்து பெப்ஸுக்கு மட்டும் வந்து 20% டிஸ்கவுண்ட் தரேன். தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ டெலிவரி தான் தரேன்.
ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. எனக்கு ஒரு சில முக்கியமான கேள்வி இருக்குது, நான் அந்த பக்கம் வந்துடுற பேசிடலாம் வாங்க.
ஆ சரிங்கண்ணா.
வீடோட ஃபைனலாக கொண்டாங்கன்னா ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு காம்போ ஆஃபர் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் சேல்ஸ்னு சொல்லி எல்லாத்தோட பொருளோட விலையும் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிருப்பாரு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறான்னு சொல்றீங்க. எவ்வளோ நாள் கொடுக்க முடியும் ஃப்ரீ டெலிவரி அப்படின்னா?
அண்ணா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆர்டர் பண்ணோன்னா உடனே நம்ம புக் பண்ணி உடனே கொடுக்கணுன்னாலும் தாராளமாக நம்ம கொடுத்துடலாம்.
ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னா
உடனே டெலிவரி கொடுத்துடலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக
தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஃப்ரீ டெலிவரி தான் பண்ணுறோம். அதெல்லாம் ஒரு ரூபா கூட சார்ஜஸ் கிடையாது. அவங்க வீட்டில் இறக்க சொன்னாலும் வீட்டில் இறக்கி கொடுத்துருவேன். இல்லை எனக்கு திருமண மண்டபத்தில் இறக்கி கொடுக்கணும்னாலும் அங்கே இறக்கி கொடுக்கணும்னாலும் தாராளமாக இறக்கி கொடுத்துருவேன். அதுக்கெல்லாம் ஒரு ரூபா கூட சார்ஜஸ் இல்லை.
கிடையாது.
தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணிவிடுவோம். 0% பஜாஜ் இஎம்ஐயும் பண்ணிக்கலாம்.
மெயினாக அதுதான் இஎம்ஐயில் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த இஎம்ஐனா எப்படி இந்த சென்னை சர்க்கிள்குள்ள மட்டும் இருக்கணுமா இல்லை
அதான் நம்ம கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து பஜாஜ் இஎம்ஐ பண்ணிக்கலாண்ணே.
அவைலபிள் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம், தாராளமாண்ணே.
ஸோ இஎம்ஐல பண்ணி கொடுக்குறாங்க கைஸ். அதே மாதிரி வந்து முக்கியமான விஷயம் நான் கேட்கணுன்ட்டு இருந்தேன். ஏன்னா இவ்வளோ பொருள் காம்போ ஆஃபர் தனியாக எடுத்த வெளியே ரேட்டே வேறு எனக்கு தெரியும்.
ஆமாண்ணே.
இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்களே, அப்போ இது இந்த பொருளை என்ன மாதிரியான வாரண்டி பேஸில் கொடுக்குறீங்க?
ஆனால் இந்த எந்த பொருளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் பொருளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 3 வருஷம் வாரண்டியோட தானே.
ஓ, சில்வர் பொருள் எல்லாத்துக்குமே ஓகே.
ஆமாம், 3 வருஷம் வாரண்டிங்கிறது வந்து உங்களுக்கு துரு பிடிக்குது இல்லை விரிசல் விடுதுன்னா தாராளமாக நம்ம கடை அட்ரஸுக்கு நம்ம கொரியரில் போட்டு விடுங்க. நான் பீஸ் அதே பீஸ் வேறு பீஸ் மாற்றி தரேன், மாற்றி தந்துடுறேன்.
வேறு பீஸ் மாதிரி தரீங்களா?
அப்படி இல்லை நமக்கு பக்கத்தில் இருக்கீங்க, நம்ம கடைக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா நேராக கடைக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, நான் மாற்றி கொடுத்துட்றேன். கட்டிலுக்கு 10 வருஷம் வாரண்டி சொல்லிருக்கேன்.
10 வருஷம்
மேட்ரஸுக்கு பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்டியோட பிராண்டட் மேட்ரஸ் தான். லோக்கல் பெட்டெலாம் நான் தரல, பிராண்டட் பெட்டே நான் தரேன்.
கிடையாது.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சோபாவுக்கும் உங்களுக்கு வாரண்டி கொடுத்துட்றேன் 3 வருஷம்.
இன்னொன்று மெயினாக அந்த ஃப்ரிட்ஜு, அதே மாதிரி அந்த டிவி, எலக்ட்ரானிக்ஸ்க்கு என்ன மாதிரி வாரண்டினா?
ஆனால் ஃப்ரிட்ஜுக்கு பார்த்தீங்கன்னா கம்பெனிக்காரவங்க கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டி தராங்க.
ஓகே,
நம்ம கடையோட சார்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் வாரண்டி நம்ம சேர்த்து கொடுத்துருவோம். 15 வருஷம் வாரண்டி கொடுத்துட்றேன்.
இதுக்கு மேலே வேறு என்னங்க வேணும்? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டீட்டெயில்டாக சொல்லிட்டாங்க. இன்னொரு வாட்டி கூட கடை அட்ரஸ் டீட்டெயில்டாக எங்கே இருக்குது, எப்படி கடைக்கு வரணும், அதை பற்றி சொல்லிடுங்க.
நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து சென்னையிலே கூடுவாஞ்சேரி இருக்குண்ணே. கூடுவாஞ்சேரியிலேருந்து உள்ளே பார்த்தீங்கன்னா நெல்லிக்குப்பம் ரோட்டில் இருக்குது. கன்னிவாக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கடை இருக்குது. நீங்கள் கூடுவாஞ்சேரி வந்து இறங்கிட்டு நமக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வண்டி ஆல்ரெடி ஒரு வண்டி நின்றுட்டே தான் இருக்கும் உங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு.
ஓ,
ஏன்னா நம்ம வந்து கடைக்கும் பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரிக்கு ஒரு 3 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் வரும். ஏன்னா இவ்வளோ தூரம் வர முடியாதுல்ல அவங்களால.
டிஃப்ரென்ஸ் வரும் கண்டிப்பாக.
அதெல்லாம் நம்ம பிக்கப் ட்ராப்புக்கு நம்ம வண்டி கம்பல்சரி இருக்கும். அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் உங்களுக்கு எல்லாமே அவங்க பண்ணி தர ரெடியாக இருக்காங்க. நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். கீழே கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான திருமண சீர்வரிசை ஆஃபர் வந்து புக் பண்ணுங்கள். இல்லை தனித்தனியாக நீங்கள் பொருள் எடுத்தாலும் அதுக்கும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது போக உங்களுக்கு வேறு டவுட் கூட இருந்தாலும் சரி அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is bye from Tata.